Hello viewers, welcome to ZamZam Online Shopping. இது மதுரை தெற்குமாசி வீதியில் உள்ள ஜம்ஜம் அபுபக்கர் சித்திக் ட்ரேடர்ஸ் கடையோட அஃபீஷியல் யூடியூப் சேனல். ஆன்லைன் மூலமாக புடவை வாங்குறதுக்கு. இன்றைக்கி தேதி ஆகஸ்ட் 14, 2021. வீடியோவில் என்ன அப்லோட் பண்ணியிருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, சந்தேரி காட்டன் சாரீஸ் கலெக்ஷன் புது வெரைட்டி. இதில் இருக்கிற முக்கால்வாசி டிசைன் வந்து பார்த்திங்கன்னா இது வரைக்கும் வரவே வராத மாடல் அப்லோட் பண்ணியிருக்கோம். இதோட விலை 580 ரூபாய்க்கு இரண்டு புடவை. நீங்கள் எந்த புடவை வேணால் செலெக்ஷன் பண்ணி எடுத்துக்கலாம். ஒவ்வொரு புடவையோட ஓப்பன் வீடியோ அந்தந்த புடவையில் இருக்கிற எத்தனை கலர்ஸ் இருக்குன்ற இமேஜுக்கு அப்புறம் வரும். இப்போ நம்ம பார்க்குற சேலை வந்து பார்த்திங்கன்னா சந்தேரி காட்டனில் கலம்கரி மாடலில் வந்திருக்கிற சந்தேரி காட்டன். இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா பார்ட்ரு வந்து பார்த்திங்கன்னா பல்லுவும் பார்டரும் சரி பெரிய தாண்டியார் பொம்மைகள் போட்டு வரும். சேலை ஃபுல்லாக உங்களுக்கு இந்த பொம்மை டிசைன் இருக்கிறதுனால சேலை கட்டும்போது அவ்வளோ அட்ராக்ஷனாக இருக்கும். கீழே வந்து கலம்கரியும் மேலே வந்து பார்த்திங்கன்னா சின்னதாக, அதாவது அகலம் கம்மியாக வர்ற மாதிரி முக்கோண பார்டர் கொடுத்துருப்பாங்க. இந்த புடவையில் மொத்தம் 6 கலர் இருக்குது. இதுக்கடுத்து வருஷப்படியாக அப்படியே ஒவ்வொரு மாடலாக அப்லோட் பண்ணியிருக்கோம். இப்போ இதோட ப்ளவுஸ் பார்க்குறீங்க. இது ஒவ்வொரு வீடியோ முடிஞ்சதுக்கப்புறமும் அடுத்த சேலையில் என்னென்ன கலர் இருக்குன்றதை வருஷப்படி பார்த்துட்டு அதில் ஒன்று ரேண்டமாக பிக் பண்ணி வீடியோவில் அப்லோட் பண்ணியிருப்போம். இதில் நீங்கள் என்ன பண்ணலாம்னா, இப்போ இதில் ஒரு புடவை பிடிச்சிருக்கு, இதுக்கு முன்னாடி பார்த்த தாண்டியா டிசைனில் ஒன்று பிடிச்சிருக்குனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இந்த ஆஃபர் வந்து பார்த்திங்கன்னா இந்த 580 ரூபாய்க்கு காம்போவாக கொடுக்கக்கூடிய இந்த புடவைக்கு மட்டும்தான் ஷிப்பிங் ஃப்ரீ. வீடியோவோட இறுதியில் அப்லோட் பண்ணியிருக்கிற மூக்குத்தி அம்மன் புடவைக்கு கொரியர் சார்ஜ் தனியாக நீங்கள் கொடுத்தாகணும். அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கிலோவுக்கு 45 ரூபா கொரியர் சார்ஜ் தமிழ்நாட்டுக்குள்ளே வரும். அதர் ஸ்டேட்டுக்கு டிஸ்டன்ஸுக்கு தகுந்த மாதிரி விலை வித்தியாசம் வரும். இதில் மொத்தம் 10 மாடல் அப்லோட் பண்ணிக்கோம். ஒவ்வொரு மாடல்லையும் 6லேருந்து 8 கலர் வரைக்கும் வருஷப்படி வரும். அதனால் என்னென்ன கலர் இருக்குது, ஒரு சில சேலைகளில் 8 கலர் வரும், ஒரு சில சேலையில் 10 கலர் கூட வருது, இன்னொரு சில சேலைகளில் 4 கலர் வர சாரியும் இருக்குது. அப்படியே நீங்கள் வருஷப்படி பார்த்தீங்கன்னா அதில் இருக்கிற ரேண்டமாக செலெக்ஷன் பண்ணி போட்ட வீடியோ ப்ளஸ் அதில் உள்ள கலர்ஸ் எல்லாத்தையுமே பார்த்துக்கலாம். இங்கே அப்லோட் பண்ண இந்த புடவைகளை வாங்குறதுக்கு இதை ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து நீங்கள் அப்படியே வாட்ஸ்அப்பில் வீடியோவோட ஆரம்பத்தில் கொடுத்துருக்க லேடிஸ் கஸ்டமர் கேர் நம்பருக்கு அனுப்புனீங்கன்னா அவங்க ஸ்டாக் அவைலபிலிட்டி செக் பண்ணி சொல்லுவாங்க. இல்லைன்னா அதே நம்பருக்கு நார்மல் கால் பண்ணி இதில் இருக்க புடவைகளை என்னென்ன புடவைகள் இருக்குன்னு எடுத்து வைக்க சொல்லிவிட்டு மிச்சத்தை நீங்கள் வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி. ஒரு புடவை கேட்டாலும் அனுப்புவோம். ஆனால் கொரியர் சார்ஜு தனியாக வரும். காம்போவாக எடுக்கிறவங்களுக்கு ஷிப்பிங் சார்ஜு இந்த புடவைக்கு உங்களுக்கு ஃப்ரீயாக கொடுக்கறனால 2 புடவையாக கூட எடுத்துக்கங்க.
இல்லை ஒரு புடவை எடுத்து அந்த கொரியர் சார்ஜ் எக்ஸ்ட்ரா பே பண்ணுறவங்க இதுக்கு மேட்சிங்காக இன்ஸ்கர்ட்டு, ப்ளவுஸ் பிட்டு எது வேணாலும் நீங்கள் பிடிச்சதை வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கிக்கலாம். அதுக்காக ஒரு சேலை வாங்குறவங்க இன்ஸ்கர்ட்டு ப்ளவுஸு தனியாக வாங்கணும்னு அவசியம் இல்லை. கொரியர் காசு 45 ரூபா பே பண்ணுறீங்க, அதுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கு கொரியருக்கு வந்து ஒரு கிலோவுக்கு 45 ரூபா வருதுல, அந்த காசை வேஸ்ட் ஆக்காமல் மிச்சம் பண்ணுறதுக்கு ஒரு ஐடியா சொல்கிறோம். இல்லை உங்களுக்கு லெகின் வேணும், துப்பட்டா வேணும்னாலும் ஒரு புடவை வாங்குறவங்க சேர்த்து வாங்கிக்கலாம். ரெண்டு புடவை உங்களுக்கு ஒரு கிலோ வர்றதுனால அதுக்கு மேலே போகிற எல்லாத்துக்கும் கொரியர் காசு தனியாக தான் வரும். அதாவது ஒரு கிலோவுக்கு மேலே 20 கிராம் எக்ஸ்ட்ரா வந்தாலும் அவங்க 2 கிலோவுக்குள்ள காசு தான் கொரியர்காரங்க வாங்குவாங்க. இது கொரியரில் ஆர்டர் கொடுக்குற எல்லாருக்கும் ஓரளவு தெரிஞ்சிருக்கும். இன்னொன்று, நிறைய மக்கள் என்ன பண்ணுறாங்கன்னா வீடியோவை பாதி பார்த்துக்கிட்டு இருக்கும்போதே ஸ்கிப் பண்ணிவிட்டு அப்படியே அந்த லேடிஸ் கஸ்டமர் கேர் நம்பர் எடுத்துகிட்டு ஃபோன் பண்ணி நீங்கள் இருக்கிற சாரீஸ் எல்லாம் எங்களுக்கு ஃபோட்டோ எடுத்து அனுப்புங்க, நாங்கள் அதில் செலெக்ஷன் பண்ணிக்கிறோன்னு சொல்கிறாங்க. எங்களோட கடையில் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் மொத்தம் 23 வாட்ஸ்அப் குரூப்பாக இப்போ குறைச்சி வச்சுருக்கோம். எல்லாருக்கும் தனித்தனியாக ஃபோட்டோ எடுத்து அனுப்புறதுன்ற முடியாது. அதனால் என் கடை லேடி ஸ்டாஃபோட நம்பர் தான் கொடுத்துருக்கேன். நீங்கள் தாராளமாக வீடியோ கால் பண்ணி பார்த்து வாங்கலாம். உங்களுக்கு என் கடையோட லேடி ஸ்டாஃப் தான் அட்டன் பண்ணி பதில் சொல்லுவாங்க. அப்படி வீடியோ கால் பண்ணணும்னு நினைக்கிறவங்க முதல்ல நார்மல் கால் பண்ணி எந்த மாதிரி சேலை வேணும்னு சொல்லி கேட்டிங்கன்னா எடுத்து வச்சுருவாங்க. இங்கே அப்லோட் பண்ணிக்க சாரியோட வீடியோ அப்லோட் பண்ண நாள்லேருந்து 1 இல்லை 2 அந்த நாளுக்குள்ளே மட்டும்தான் இந்த சேலையோட ஸ்டாக் இருக்கும். அதனால் வீடியோ பார்க்குறவங்க டேட்டை மறக்காமல் பார்த்துக்குங்க. இன்னொன்று, இதை ஒரு மாதம் கழித்து, 10 நாள் கழித்து, 5 நாள் கழித்து வந்து கேட்டால் கண்டிப்பாக கிடைக்காது. ஏன்னா ஒரு பேலுக்கு 160 சேலை, ஒவ்வொன்றும் ஒவ்வொரு மாடலில் ரெண்டு ரெண்டு கட்டு தான் வரும். அதனால் இந்த சாரீஸில் நீங்கள் பிடிச்சதை வேகமாக செலெக்ஷன் பண்ணி வாங்கிக்கிறது நல்லது. ஏன் நல்லதுன்னு சொல்கிறேன்னா, நீங்கள் வந்து இந்த புடவையை கடையில் நேரில் வந்து எடுத்தாலும் அதே 290 ரூபா தான். ரெண்டு புடவையை எடுத்திங்கன்னா 580 ரூபா தான். அதே மாதிரி நீங்கள் வீட்டில் உட்காந்து ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ணும்போது உங்களுக்கு அதே 580 ரூபா தான், பணம் மிச்சமாகும். இந்த லாக்டவுன் காலத்தில் குழந்தைங்களையும் பார்த்துக்கிட்டு வீட்டு வேலையும் செஞ்சுக்கிட்டு இருக்க லேடிஸ் எல்லாராலையும் டக்குன்னு வெளியில் கிளம்பி வர முடியாது. ஸோ இந்த மாதிரி புடவைகளை நீங்கள் வீட்டில் இருந்தபடியே வாங்கி உங்கள் நேரத்தை மிச்சப்படுத்தலாம். அப்புறம் இந்த காம்போ ஆஃபரு அதிகமாக வேணும்னு நினச்சிங்கன்னா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா இதே மாதிரி காம்போ வீடியோஸு இதே சாரியில் நிறைய கலர் டிசைன் மாடல் எல்லாமே மாற்றி புது புது டிசைனாக அடிக்கடி அப்லோட் பண்ணுறேன். அதே மாதிரி டர்க்கி கிரேப் காம்போ, அப்புறம் பூனம் சாரீ காம்போ, இது எல்லாமே வீடியோவாக அப்லோட் பண்ணுறேன். அதுக்கு நீங்கள் என்னோடய சேனலை மற்றவங்களுக்கு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். வியூஸ் மினிமம் ஒரு 5000 வியூவாக போனால் தான் எனக்கு இந்த வீடியோஸை திரும்ப திரும்ப அப்லோட் பண்ணுறதுக்கு எனக்கு ஒரு உந்துகோலாக இருக்கும். அதனால் நீங்கள் தயவு செஞ்சு இந்த வீடியோவை எவ்வளோ முடியுமோ அவ்வளோ ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் நிறைய பேர் ரீசெல்லர்ஸ்க்கு தனி குரூப் இருக்கா அப்படின்னு கேட்குறீங்க. ரீசெல்லர்ஸ்க்கு குரூப் இல்லாமல் இல்லை, என்கிட்டையும் ரீசெல்லர்ஸ் வாங்கி விற்க தான் செய்கிறாங்க. ஆனால் என்னோடய பிரச்சனை என்னென்னா, என்கிட்ட புடவை வந்து கம்மியான ஸ்டாக் தான் வரும். அதாவது ஒரு பேலுக்கு 120லேருந்து 140 புடவைகள் தான் வரும். இன்னொன்று என்னென்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஃபோட்டோவை ஃபார்வர்ட் பண்ணிவிட்டு காத்திருக்கும் போது இந்த புடவையில் பர்டிகுலர் கலர் மட்டும்தான் உங்கள் கஸ்டமர் கேட்பாங்க. அப்படின்றப்ப அதில் நான் வந்து ஒரு கட்டுக்கு 8 புடவை தான் வரும். அந்த 8 புடவையும் ஒரு கட்டுக்கும் 8 கலரில் வரும்ன்றப்ப என்னால் நீங்கள் கேட்குற கலர் இந்த பர்டிகுலர் ஒரு கலரை 30-40 பேர் கேட்டால் கொடுக்க முடியாது. போன தடவை கூட ஒரு கஸ்டமர் வந்து ரொம்ப கோபமாக நோ யூஸ் ஃபார் ரீசெல்லர்ஸ்னு எழுதியிருந்தாங்க. நான் என்கிட்ட குரூப்பில் இருக்க ரீசெல்லர்ஸ் இதை பொறுமையாக நான் இருக்கிற கலர்ஸை கஸ்டமருக்கு ஃபார்வர்ட் பண்ணி எந்த புடவைனாலும் பிடிச்சதை வாங்குற மாதிரி கஸ்டமர்ஸை உருவாக்கி வச்சுருக்காங்க. அதனால் யாரும் எங்களை தப்பாக எடுத்துக்க வேணாம். ரீசெல்லர்ஸ்க்கு நாங்கள் மதிப்பு கொடுக்கல, ரீசெல்லருக்கு நாங்கள் எதுவும் பதில் சொல்லலைன்னு நினைக்க வேணாம். எங்களுக்கு கடையில் வர கஸ்டமரையும் அட்டன் பண்ணணும், ஆன்லைனில் பர்ச்சேஸ் பண்ண ஃபோன் பண்ணுற கஸ்டமருக்கும் பதில் சொல்லணும். அப்படின்றப்ப எல்லாரையும் காம்ப்ரமைஸ் பண்ணி போகணும், எல்லாரையும் அனுசரித்து அட்ஜஸ்ட் பண்ணி பதில் சொல்ல முடியுன்றது எல்லாராலையும் முடியாது. கொஞ்சம் எங்களோட சுச்சுவேஷனை தயவு செஞ்சு புரிஞ்சு அனுசரிச்சுக்கோங்க. அது எங்களோட ரெக்வஸ்ட்டாக சொல்லிக்கிறேன்.
இந்த வீடியோட கடைசியில் மூக்குத்தி அம்மன் புடவை அப்லோட் பண்ணியிருக்கேன்னு சொன்னேன், அது இல்லை. இந்த வீடியோவுக்கு கடைசியில் ஆரா சேலை ஒன்று ஆட் பண்ணியிருக்கேன். இது மூக்குத்தி அம்மன் புடவை. இதில் உள்ள ஃபோட்டோ ப்ளஸ்ஸு கலர்ஸ் இமேஜஸ் வரிசையாக வரும் பாருங்கள். இதோட விலை 350 ரூபா ப்ளஸ் ஷிப்பிங்கு. இதோட ஃபேப்ரிக் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவும் திக்கான ஆரா ஃபேப்ரிக்கில் வர்றது. இது சந்தேரி காட்டன் கிடையாது, திக்கான ஆரா சில்க்கு. அதனால் ரொம்ப சாஃப்டாக இருக்கும். இதோட ஸ்பெஷாலிட்டி வந்து பார்த்திங்கன்னா ப்ளைன் சாரியில் சில்வர் ஜெரி பார்ட்ரு ப்ளஸ்ஸு பல்லு வந்து பார்த்திங்கன்னா டிஜிட்டல் பல்லு, அதாவது டிஷ்யூ பல்லு மாதிரி வந்திருக்கும். சாரியில் ரன்னிங் ப்ளவுஸ் தான், பட் சேலை ரொம்ப சூப்பராக இருக்கும். இதோட ஓப்பன் வீடியோ பார்க்கும்போது உங்களுக்கே புரியும். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து பார்த்தீங்கன்னா ஆரா சில்க் சாரீ. இதோட விலை 410 ரூபா ப்ளஸ்ஸு செப்பரேட்டாக அந்த ப்ளவுஸ் உங்களுக்கு வந்துடும். இந்த சாரியோட பழைய விலை பார்த்தீங்கன்னா 600 ருபீஸ்க்கு மேலே. இப்போ ஆஃபரில், ஆடி ஆஃபரில் ரேட்டு கம்மியாக கிடச்சிருக்கு. இதோட விலை 410 ரூபா. ஷிப்பிங் வந்து உங்களுக்கு தனியாக வரும்.
இந்த சாரீ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டே ரெண்டு கலர் தான் இருக்குது. அதாவது ஸ்னேகா பச்சையில் இங்க் ப்ளூ பார்ட்ரு ப்ளஸ் ஸ்னேகா பச்சையில் பிங்க் கலர் பார்டர், இது ரெண்டு மட்டும் தான். யூனிஃபார்ம் செட் சாரீ 60 சாரீ வரைக்கும் ஸ்டாக் இருக்குது. ஸோ எவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணுறீங்களோ அவ்வளோ சீக்கிரமாக புக் பண்ணி வாங்கிக்கோங்க. இந்த சாரியோட ஓப்பன் வீடியோ பார்க்கும்போது அதோட ஃபினிஷிங் உங்களுக்கு தெரியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி உள்ள இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். எப்போவும் போல தான், பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ரொம்ப பிடிச்சிருந்துச்சின்னா மறக்காமல் அடுத்தவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். உங்களுடைய கேள்விகளையும் கருத்துக்களையும் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். என்னால் எப்போ ஃப்ரீயாக இருக்கணும் அப்போ பார்த்துட்டு பதில் சொல்லுவேன். ஃப்யூச்சரில் இன்னொரு இதே மாதிரி வீடியோஸ் வேணுன்றவங்க மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் சந்திப்போம் ஃப்ரெண்ட்ஸ். Thank you very much.